இன்றைக்கி காலையில் டிஃபன் லஞ்ச் ரெண்டுமே வந்து ரெடி பண்ண போகிறேன். டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா குதிரைவாலி பொங்கல் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதை நிறையா பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க மெஷர்மெண்ட் சொல்லுங்கன்னு சொல்லி. எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது சொல்கிறதுக்கு அப்படின்றதுனால தான் நான் வந்து ஷேர் பண்ணுறதில்ல. ஏன்னா எப்போவுமே வந்து இப்போ யூடியூப்லாம் வீடியோ பார்த்து நம்ம மெஷர்மெண்ட்டோட கரெக்டாக எடுத்து ஒரு ரெசிபியை வந்து பண்ணுவோம்ல, அந்த மாதிரிலாம் நான் ட்ரை பண்ணதே கிடையாது பெருசாக. நான் என்ன பண்ணுறேனோ அதை தான் வந்து அப்படியே பண்ணிகிட்ருக்கேன் ரெகுலராக. தண்ணியுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இத்தனை டம்ளர் இத்தனை இதுதான் ஊற்றணும் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தெரியாது. நான் என்னோட கண்ணு பார்த்து செய்யணும்னு சொல்லுவாங்க பாருங்களேன், அந்த மாதிரி நான் பண்ணுறது தான். இருந்தாலும் இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு அளந்து நான் உங்களுக்கு கரெக்டாக சொல்லியிருக்கேன். ஒரு கப் வந்து குதிரைவாலி எடுத்திருக்கேன், அரை கப் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். அலசிட்டு எட்டு கப்பு வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா குதிரைவாலிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குக் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் எட்டு கப் சேர்த்துட்டு நீங்கள் மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டீங்க அப்படின்னா நல்லா குழஞ்சிரும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் போக போக வந்து நல்லா திக்னஸ் இருக்கும். ஏன்னா அது குழ குழப்பு தன்மை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இதில். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து தாளிப்பு கொடுக்க வேண்டியதான். நான் எப்போவுமே வந்து அந்த குதிரைவாலி ரைஸு அது கூடவே வந்து அந்த பாசிப்பருப்பு போடுறோமா, கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தையும் போட்டு நல்லா வந்து குக் பண்ணிவிடுவேன். அப்படி பண்ணும்போது நல்லா ஃப்ளேவர் இருக்கும், உங்களுக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து தாளிப்புக்கு வந்து இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை வந்து நெய்யில் லைட்டாக வந்து வதக்கிட்டு அதையும் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலோடைய சூட்டில் வந்து திரும்ப கொஞ்சம் நெய் வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம அதில் சேர்த்து நல்லா கிண்ணோம் அப்படின்னா சூப்பராக வந்து இருக்கும். சட்னி, சாம்பார் எது உங்களுக்கு பிடிக்குமோ ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.